இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை குயவன். எரேமியா 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். நாங்கள் தேவனுடைய கையில் களிமண் போல இருக்கிறோமா? அவர் நம்மை அவர் விரும்பிய விதத்தில் வனைந்து கொள்வார். உண்மையில் ஒரு குயவனை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், குயவனுடைய கையில் இருக்கிற களிமண்ணை குயவன் எப்படி விரும்புகிறாரோ அப்படி வனைந்து கொள்வார். அப்படி அவர் வனைந்து கொள்ளும் பொழுது அவர் வனைந்தது சரியாக வரவில்லையாக இருந்தால் அதனை உடைத்து மீண்டும் உருவாக்கும் தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். அப்படித்தான் நம்முடைய தேவனும் அவர் எங்களை எப்படி வனைந்து கொள்ளணும் என்று நினைக்கிறாரோ அப்படி வனைந்து கொள்வார். சில சமயங்களில் எங்களை உடைத்தும் உருவாக்குகிறார். எப்படி குயவன் தன்னுடைய கையில் இருக்கிறதான களிமண்ணை தான் விரும்பிய வடிவத்தில் தான் விரும்பிய அளவில் வனைந்து கொள்ளுகிறாரோ, அதே போலதான் தேவனுடைய கரத்தில் இருக்கிறதான எங்களையும் தேவன் தான் எப்படி விரும்புகிறாரோ அப்படி வனைந்து கொள்ளுவார். ஆனால் ஒவ்வொருத்தரையும் தேவன் வனைந்து கொள்ளுகிறதான விதம் வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் தேவன் உருவாக்குவாராக இருந்தால் முடிவு ஆசீர்வாதமானதாகவும் அழகானதாகவும் இருக்கும். ஆகையால நாங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறதான களிமண்ணா இருக்கிறோம். தேவன் அவருக்கு உகந்த வகையில் அவர் நினைப்பதைப் போல மிகவும் அழகாக எங்களை உருவாக்குவார். Have a hopeful day.